இவ்வளோ ஹீட்டும் நமக்கு இறங்கல, ஒன்றும் இல்லை. கோழியும் நல்லா கம்ஃபர்டபுளாக உள்ள இருக்குது. இந்த செட்லையும் பார்த்தீங்கன்னா சின்ன கோழியும் இருக்குது, பெரிய கோழியும் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா வாத்தும் உள்ள இருக்குங்கண்ணா. வாத்தும் தனியாக ஒரு இது தனியாக செப்பரேட்டாக பிரித்து வச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அடக்கோழியும் இருக்குது. ஏன்னா ஹீட் வராதுங்க நமக்கு. கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஹீட் வரக்கூடாது. அதுதான் நமக்கு கோழி பண்ணையோட இதே வந்து தேவையே அதுதான்.
வணக்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இது என்னண்ணா கோழி பண்ணைங்களா? இது என்னது?
ஆமாங்கண்ணா, கோழி பண்ணை தானே. நம்ம கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிம்பிளாக ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம கிட்ட தான் ஷீட் வாங்கி போட்டாரு. பாருங்க எப்படி போட்டிருக்காரு என்னன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 55 அடி நீளங்கண்ணா.
சரிங்க.
இதுக்கு வந்து மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 கிலோ ஷீட்டு தேவைப்பட்டதுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான் ஸ்க்ரூ பண்ணியிருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியுங்கண்ணா. ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு உள்ள மேலே ஏற்றி வச்சு நம்ம ஸ்க்ரூ பண்ணுறது தான்.
அதாவது இப்போ நம்ம ஸ்க்ரூ பண்ணோம் அப்படின்னா அது கிளியர் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருங்களா?
இல்லை, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராதுங்கண்ணா. நம்ம ஆணி அடிக்கிறதா இருந்தாலும், அதாவது மூங்கிலே சவுக்குக்கோல் வச்சு நம்ம பண்ணுறதா இருந்தாலும் நம்ம அப்படியே வந்து வாசர் வச்சு நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கலாம், இல்லை ஆணி அடிச்சுக்கலாம் அப்படியே.
அதாவது மினிமமாக ஒரு 10க்கு 10 நம்ம இந்த ஷெட் வச்சு போடுறோம் அப்படின்னா எத்தனை கிலோ தேவைப்படுங்க?
நான் 10க்கு 10னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 8 கிலோ ஷீட்டு தேவைப்படுங்கண்ணா. 8 கிலோனா கிலோ 200 ரூபா, 1600 ரூபா ஆகும். நம்ம பேனல் ஷீட்டை யூஸ் பண்ணும்போது நம்ம நார்மலாக ஷீட் போடுறத விட இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம் 3 மடங்கு நம்ம காஸ்ட் வந்து மிச்சம் பண்ணலாங்கண்ணா. ஹெவி பைப்பு நம்ம போட தேவை இல்லைங்களா. ஸ்டீல் பைப்பு நம்ம 1க்கு 1, 1க்கு 1.5 அந்த மாதிரி ஸ்டீல் பைப்பு நம்ம கொடுத்து நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம நார்மல் ஷீட்ஸ் போடும்போது நம்ம பார்த்தீங்கன்னா ஆங்கிள் வந்து ஹெவியாக நம்ம கொடுக்க வேண்டியதும் பைப்பு நம்ம ஹெவியாக கொடுக்க வேண்டியது வருங்கண்ணா. நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா அன்னக்கோடி பேனல் ஷீட்டுங்கண்ணா. மேட்டூர் குஞ்சாண்டூரில் லொக்கேட்டட் ஆகிருக்கு. நீங்கள் ஆர்டர் போட்டுட்டு ஃபோன்பே ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டு அட்ரஸ் உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா MSS parcel சர்வீஸில் உங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சிருவோங்கண்ணா. நன்றிங்கண்ணா.